இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். சிவாஜி பட இயக்குனர், மிகப்பெரிய இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏபி நாகராஜன் அவர்கள். அவர் திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், திருவருட்செல்வர், திருமால் பெருமை, ஐயோ எத்தனை படம், நவராத்திரி அப்படின்னு ஒரு படம். ஒன்றும் இல்லை, சிவாஜிகிட்ட போனார். சார் நீங்கள் 9 கேரக்டர் நடிக்கிறீங்கன்னாரு. என்னது 9 கேரக்டரா? என்னடா நவரசங்கள் எத்தனை? 9. இந்த 9ஐயும் 9 விதமாக நீங்கள் நடிக்கிறீங்க. உங்களை தேடி ஒரு பொண்ணு வர்றா, இந்த 9 கேரக்டர் அவங்க மீட் பண்ணுறாங்க. இதுதான் கதை நவராத்திரி. அதாவது ஒவ்வொரு ராத்திரிக்கும் இந்த கேரக்டர் சந்திக்கிறாங்க, அதுக்குள் ஒவ்வொரு கதையை ஒவ்வொரு கேரக்டரைசேஷன் பண்ணிக்கிறோம். இதுதான் என்ன. ரொம்ப சூப்பராக இருக்குடா மேட்ரு. ஓகே, ப்ரொடியூசர் யார்? ப்ரொடியூசர் தான் தேடுறேன் அப்படின்ட்டார். சரி ஒன்று பண்ணு, நீ கதைவசம் டைரக்ஷன் நீ பண்ணு, நீ ஒரு ஷேரு, நான் ஃப்ரீயாக நடிக்கிறேன், நான் ஒரு பார்ட்னரு. சரி பணம் போடுறதுக்கு வி.கே. ராமசாமி ரெடியாக இருக்கான், என்னை வச்சு படம் எடுக்கணுங்கிறான், அவன்கிட்ட காசு இருக்குது, அவன் காசை போடுவான், ஷூட்டிங் பிளான் பண்ணு அப்படின்னு சொல்லி 3 பேரும் பார்ட்னர்ஷிப்பில் விஜயலட்சுமி பிக்சர்ஸ்னு ஆரம்பித்து நவராத்திரி அப்படின்னு சிவாஜி கணேசன் அவருடைய 100வது படமாக எடுத்தார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அது படம் பார்த்தீங்கன்னா பெரிய கதைகத்தில் உண்டு. சிவாஜி சாருடைய மேக்கப்பு, கேரக்டரு, கெட்டப்பு, நடிப்பு, இந்த நடிப்புக்காக மட்டும் இந்த படம் ஓடிச்சு. அப்படி ஒரு படம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் பெரிய Thillana Mohanambal, AP Nagarajan, Sivaji Ganesan combination super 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 hit. இந்த உலகமே வந்து பாராட்டுச்சு, பேசுச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏபி சிவாஜி சார் ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டார். ஏபி நாகராஜன் கொஞ்சம் மார்க்கெட்லாம் கொஞ்சம் அப்படியே இறங்குச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தார். வா ராஜா வா, கண்காட்சி, திருமலை தென்குமரி, இப்படி சின்ன சின்ன படங்கள்லாம் படமாக எடுத்துக்கிட்டு இருந்தார். பெருசாக வந்து அவருக்கு போனி ஆகலை, பெரிய காசு, ஒரு பெரிய பேரெல்லாம் வரல. திடீர்னு பார்த்தீங்கன்னா கையில் காசு இல்லை, கொஞ்சம் கடன்லாம் ஆகிப்போச்சு. சரி என்னடா பண்ணலான்னா சிவாஜி சாருக்கும் மார்க்கெட் இல்லை, அவருக்கும் வயசாயிருச்சு, இப்போ நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் தமிழ் சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு பெரிய கிங்கு யாருன்னா எம்ஜிஆர் அவர்கள் தான். யாருக்காவது கஷ்டம்னா உதவி செய்யக்கூடிய பொன்மன செம்மல் வள்ளல். அதனால் வந்து சரி நம்மளும் எம்ஜிஆர் கிட்ட போகலாம் அப்படின்ட்டு எம்ஜிஆர்கிட்ட போயிட்டார். எம்ஜிஆரை பார்த்து, அண்ணே அந்த மாதிரி நான் உங்களை வச்சு படம் எடுக்கலான்ட்டு இருக்கேன், ஆனால் என்கிட்ட காசு கிடையாது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். ஆமாம் ஆமாம் நானும் கேள்விப்பட்டேன். சரி இப்போ என்ன உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய டைரக்டரு, சிவாஜி கணேசனை வச்சு எவ்வளோ படங்களை கொடுத்துருக்கீங்க, சரி நான் உங்களுக்கு கால் ஷீட் தரேன், பணமெல்லாம் வேண்டாம், படம் முடிஞ்ச பிறகு எனக்கு பணம் கொடுங்க, நான் வந்து படத்தை ஆரம்பிங்க அப்படின்ட்டு. சரி எம்ஜிஆர் கால் ஷீட் கொடுத்துட்டாரு. நம்ம என்ன கதை பண்ணோம் அப்படின்னு அவருக்கு பாவம், அவர் கொஞ்சம் சிவாஜி கணேசனை வச்சு பக்தி படங்கள்லாம் வந்து படங்கள்லாம் எடுத்துட்டு எம்ஜிஆர் வச்சு என்ன படம் பண்ணலான்னு அவருக்கு தெரியல. இப்போ ஸ்ரீதர் சாருக்கும் இதே ரேஞ்சில் வந்து எம்ஜிஆர்ட்ட வரும்போது அவர் என்ன பண்ணார், உரிமை குரல் எடுத்தார். உரிமை குரல் இருக்கும்போது என்ன, தெலுங்கு படம், அது தெலுங்கு ரீமேக் பண்ணி இது எம்ஜிஆர் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி எம்ஜிஆர் வச்சு பாட்டு கீட்டு டான்ஸ் ஃபைட்டுன்னு ஒரு கமர்ஷியலாக பண்ணதுனால படம் பெரிய சூப்பர் ஹிட்டு. இவருடைய ஃபார்மேட்டு வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து இந்த நவராத்திரி திருவிளையாடல் பண்ணிட்டு சரி எம்ஜிஆருக்கு ஓகே ஒன்று ஒரு ஐடியா வந்துருச்சு இவருக்கு, நவராத்திரி எப்படி உல்டா பண்ணா என்ன அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணார், 9 பெண்கள், எம்ஜிஆர் ஒரு ஹீரோ, அவ்வளோதான். இந்த 9 பெண்களை ஒரு ஹீரோ சந்திக்கிறாருன்னு ஒரு உல்டா பண்ணி ஒரு கதை பண்ணி படத்துக்கு நவரத்னம் அப்படின்னு பேர் வச்சு எம்ஜிஆர், ஆஹா எம்ஜிஆர் 9 ஹீரோயினி கூட நம்ம நடிக்கிறோமா, சரி ஓகே, லதா ஜெயசித்ரா ஸ்ரீபிரியா யார் யார் இருக்காங்களோ எல்லாத்தையும் போட்டு ஷூட்டிங் டப்பு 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 டப்புன்னு ஷூட்டிங் ஆரம்பித்தார். படத்தையும் முடிச்சுட்டு ஒரு 50 நாள் படம் முடிஞ்சு போச்சு. மியூசிக் அவருக்கு ஏற்ற மாதிரியே குன்னக்குடி வைத்தியநாதன் மியூசிக் பண்ணார். படம் முடிஞ்சு ஓகேன்னு படம் ரிலீஸ், மதுரை தங்கம் தேட்டரில் ரிலீஸ் பண்ண நவரத்னம் ஏபி நவரத்னம் எம்ஜிஆர்னு உள்ளே போய் உட்காந்தா தேட்டரில் முதல் நாள் முதல் ஷோவே எல்லா பிள்ளையும் எந்திரிச்சிட்டான் பாதியிலேயே. ஏன்னா மியூசிக் சரியில்லை. இவர் என்னடானா வயலின் வாசிக்கிற மாதிரி வீணையை வாசித்துக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு பொண்ணுகளாக வருதே தவிர கதையும் இல்லை, ஒன்றுமே இல்லை. எந்த விதமான ஒரு ஜனங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு எம்ஜிஆர் பெரிய படம் பெரிய சூப்பர் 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 டப்பா ஆகி போச்சு. இவர் என்ன பண்ணிட்டார், எம்ஜிஆருக்கு சம்பளம் கொடுக்கலன்ட்டு கடைசியில் வந்து ரிலீஸ்க்கு முதல் நாள் இவர் தேட்டர் ஒன்று இருந்துச்சு, ஆழ்வார்பேட்டை ஏபி நாகராஜன் டப்பிங் தேட்டர், அதை வரை எழுதி கொடுத்துட்டார். உடனே அதை கொடுத்த பிறகு தான் அவருக்கு படத்தை ரிலீஸ் பண்ணார். படம் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வாங்கிட்டு போயிட்டு ரெண்டாவது நாள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்படின்னு என்னையா மொதல் நாளே படம் காலிங்க, நாளைக்கே படத்தை தூக்குறோம், முதல்ல கொடுத்த காசை திருப்பி குடியான்ட்டான். அவ்வளோதான். ஏபி நாகராஜன் அப்படின்னு நெஞ்சை பிடிச்சிட்டு படுத்தார். ஐயையோ அப்படின்னாரு. அவர் எடுத்த திருவிளையாடல் சிவாஜி வந்த மாதிரி சிவபெருமான் நெஞ்சை பிடிச்சி வந்தோம் அப்படியே வந்து இறந்து விட்டார். உடனே எம்ஜிஆருக்கு செய்தி, என்னங்க ஏபி நாகராஜன் இறந்துட்டார், படம் பெரிய டப்பா, அப்படியா அப்படின்னு நேராக வீட்டுக்கு வந்தார். உடனே இவர் ஏபி நாகராஜன் டப்பிங் தியேட்டர் கொடுத்துருந்தார், அதுக்கு கொண்டு வந்த பத்திரத்தை எடுத்து பையன்கிட்ட கொடுத்து, இந்த அப்பா எனக்கு ஆசையை வேண்டாம், உங்கள் அப்பாவே போயிட்டார், இந்த நீயே வச்சுக்கியான்னு சொல்லி கொடுத்துட்டாரு. ஓகே, அந்த படம் வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து அந்த தோல்வியே இயக்குனர் ஏபி நாகராஜன் அவர்களை வந்து மரணப்படுக்கையில் இறக்க வைத்தது என்பது ஒரு உண்மை நடந்த சம்பவம் இது. அதனால் சிவாஜியை வச்சு அவ்வளவு ஹிட்டு கொடுத்துட்டு கடைசியில் எம்ஜிஆரை வச்சு ஒரு தோல்வியை சந்தித்து அவர் இறந்தார் என்பது ஒரு சரித்திர உண்மை. அது மாதிரி என்னென்னா ஒரு சிங்கனிசி, அது மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் இவருக்கு அவர் தான் செட் ஆவாங்க, அது மாதிரி செட் ஆகலை, அவ்வளவுதான். அதுதான் உண்மையை தவிர இது ஒரு ரீசனாக நம்ம எடுத்துக்கூடாது. நன்றி, வணக்கம்.